HDFC வங்கி. HDFC வங்கி வந்து HDFC வங்கியாக மட்டுமே இருந்தது. HDFC அப்படிங்கிற நிறுவனம் வந்துட்டு வீட்டுக்கடன் கொடுக்கக்கூடிய நிறுவனமாக இருந்தது. இந்த இரண்டும் வந்து தனித்தனி என்டிட்டிஸ், தனித்தனி நிறுவனங்களாக ஜூலை 2023 வரை இருக்கிறது. ஜூலை 2023 இரண்டையும் ஒன்றாக இணைக்கிறாங்க. அப்போ த எலிஃபென்ட் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக பெரிதான பிறகு அதனுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத கணிக்கிறதும் அதே நேரத்தில் அது நடக்கிறதுமே வந்து மிக மிக கடினமாச்சு. அதனால ஜூலை 2023 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகளுக்கு மேலாக, சொல்லப்போனால் HDFC bank முன்னாடியிலேருந்தே அப்படிதான், பட் 1.5 ஆண்டுகளாக பெரிதான பிரைஸ் இன்க்ரீஸ், அதாவது மிகவும் ஏறுறது அப்படிங்கிறது நடக்கலை. இதற்கான காரணம் என்ன? இந்த நிறுவனத்தினுடைய வருமானம் எங்கிருந்தெல்லாம் வருகிறது? இதனுடைய இன்ட்ரென்சிக் வேல்யூ கால்குலேஷன் என்ன? இதைத்தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், இது Abi's Channel. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போறதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்க வரதுலேயே நீங்க கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி UPI payment ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸ்ங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். HDFC வங்கியை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அந்த வங்கியினுடைய தாக்கம் இந்திய பங்குச்சந்தை மட்டும் இல்லாமல் இந்திய பொருளாதாரத்தில் எவ்வளோ பெருசு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவிலேயே மிகப்பெரிய வங்கி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. அந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவினுடைய மொத்த சொத்து மதிப்பு 67 லட்சம் கோடி ரூபாய்கள். இந்த 67 லட்சம் கோடி அப்படிங்கிறது மியூச்சுவல் ஃபண்டில் மொத்தமாக இருக்கக்கூடிய, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மியூச்சுவல் ஃபண்டுலையும் மொத்தமாக இருக்கக்கூடிய தொகைக்கு இணையானது. அவ்வளவு பெருசு SBI. அதற்கு அடுத்த நிலையில் இருக்கிறது HDFC. அது வந்து இரண்டும் இணைந்த பிறகு இருக்கக்கூடிய அந்த HDFC மொத்த என்டிட்டி, அதுகிட்ட இருக்கக்கூடிய பணமாக இருந்து 40 லட்சம் கோடி ரூபாய்கள் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய சொத்து மதிப்பு. 40 லட்சம் கோடி அப்படிங்கிறது மியூச்சுவல் ஃபண்டில் நான் வந்துட்டு மொத்தமாக 67 லட்சம் கோடி சொன்னேன். அதில் கிட்டத்தட்ட 30-35 லட்சம் கோடி ஈக்விட்டி ஸ்கீம்ஸ், பங்குச்சந்தை தொடர்பான இது திட்டங்களில் மட்டும் இருக்கு. அந்த அளவை தாண்டி இருக்கக்கூடியது HDFC பேங்கு. இதனுடைய வெயிட்டேஜ் என்று சொல்லக்கூடிய அந்த கணம் வந்து நிஃப்டி 50ல 12 விழுக்காடு. வெறும் HDFCயா இருந்தப்ப பார்த்தீங்கன்னா, HDFC பேங்காக இருந்தப்ப பார்த்தீங்கன்னா 9லேருந்து 10 விழுக்காட்டுக்குள்ள இருந்தது. இரண்டும் இணைந்த பிறகு கிட்டத்தட்ட 12 விழுக்காடு கணத்தை, அதாவது இருக்கிறதுலே அதுதான் அதிகம், அவங்க தான் முதல்ல இருக்காங்க. நிஃப்டி 50ல 12 விழுக்காடு இவங்களுடைய கணம். இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறதுனா, HDFC bank ஒரு நாளில் 10 விழுக்காடு இறங்குது. மற்ற எந்த நிறுவனங்களுமே நிஃப்டி 50யில் இருக்கக்கூடிய எந்த நிறுவனமுமே எதுவுமே ஆகலை, அப்படியே இருக்கு அப்படின்னு சொன்னால் நிஃப்டி 50 1.2 விழுக்காடு இறங்கிவிடும். 23,000 புள்ளிகள் இப்போ வந்துட்டு வர்த்தகம் ஆயிட்டு இருக்கு அப்படின்னா அதிலிருந்து 276 புள்ளிகள் HDFC bank 10 விழுக்காடு இறங்கினால் மட்டுமே அதனால் வந்துட்டு பாதிக்கப்படும். அவ்வளவு பெரிய, அவ்வளவு மிக முக்கியமான ஒரு நிறுவனம் இந்திய பங்குச்சந்தைக்கும் சரி பொருளாதாரத்துக்கும். இந்த நிறுவனத்துடைய ஒரு சுருக்கம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 24 லட்சம் கோடி ரூபாய்கள் வந்துட்டு டெபாசிட்ஸ் இருக்கிறது. அதுல காசா ரேஷியோ 33%, ப்ராஃபிட் ஆஃப்டர் டாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா 167, அதாவது இந்த ஒரு காலாண்டுல மட்டும் 16,700 கோடி அவங்களுடைய லாபம். இந்த காலாண்டு முடியும் போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா 26 லட்சம் கோடி வந்து இவங்க கிட்ட அசட்ஸ் அண்டர் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கிறது. மொத்தமாக இருக்கக்கூடிய அட்வான்சஸ், கடன்கள், லோன்கள், மற்ற எல்லா ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் சேர்த்து. ஸோ இது வந்து இவங்களுடைய ஒரு மேலோட்டமான ஒரு பார்வை. இதில் உங்களுடைய கேபிட்டல் அடக்வேட் ரேஷியோ, நம்ம எப்பவுமே வங்கிகளுக்கு மிகவும் முக்கியமாக பார்க்கக்கூடிய அந்த டோட்டல் அந்த கேபிட்டல் அடக்வசி ரேஷியோ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட டோட்டல் கேபிட்டல் டயர் 1 கேபிட்டல் அப்படிம்பாங்க. டயர் 1 கேபிட்டல்ங்கிறது இந்த நிறுவனத்திலிருந்து போட்டப்பட்ட அந்த ஈக்விட்டி, அதை தாண்டி வாங்கப்பட்ட அந்த டயர் 1 பாண்ட்ஸையும் சேர்ந்தது டோட்டல் கேபிட்டல். இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டோட்டல் கேபிட்டலுடைய இது வந்துட்டு செப்டம்பர் 2023 HDFC bank இணையும் போது ஒரு NBFCயும் ஒரு உண்மையான வங்கியும் வந்து இணையும் போது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்தது. அந்த நேரத்தில் வெறும் 20 விழுக்காடாக இருந்தது வந்துட்டு இப்போ கொஞ்சம் கூடி 0.5 விழுக்காடு கூடி 20 விழுக்காடாக இருக்கிறது. அதுலேயும் முக்கியமான விஷயம் டயர் 1 கேபிட்டல் வந்து 17.8% 18% இப்போ கூடியிருக்கு. இது என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை அப்படியே மெயின்டைன் பண்ண முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. NBFCயில் டயர் 1 கேபிட்டல் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதுவும் கூட சில நல்ல NBFCs நம்ம பார்த்தோம், மணப்புரம் அவங்கெல்லாம் வந்துட்டு மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு சொல்லி. இந்த நிறுவனத்துக்கு 20 விழுக்காடு அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு கேபிட்டல் அடக்வசி ரேஷியோ. இப்போ வந்து பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா HDFC bank வந்து டெபாசிட்ஸ் எவ்வளோ வேண்டுமானாலும் வாங்கலாம். ஆனால் HDFCங்கிற என்டிட்டி வாங்க முடியாத இருந்த போது இரண்டும் இணைக்கும் போது அந்த பிரச்சனைகள் வரும். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவங்க கொடுத்த கடன்களை விட டெபாசிட் குறைவாக இருக்கும். எப்பவுமே ஒரு நிறுவனத்துக்கு, ஒரு வங்கிக்கு கடன்களை தாண்டி டெபாசிட் இருக்கிறது, வாங்கின டெபாசிட் ஒரு அளவுக்கு மட்டும் கடனாக கொடுக்கறதுங்கிறது ஒரு நல்ல விஷயம், எப்பவுமே நல்ல ஹெல்த்தியான ஒரு விஷயம். பட் இப்படி இரண்டு வங்கிகளை இணைக்கும் பொழுது அந்த ஒரு நிறுவனம் வந்துட்டு NBFC இருக்கும்போது அந்த பிரச்சனை இருந்தது. அதிலிருந்து மீள்றதுக்காக இவங்க 2023 20,000 கோடி, 20 லட்சம் கோடியாக இருந்த டெபாசிட்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி 24 லட்சம் கோடியாக இப்போ கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலி 21 லட்சம் இருந்தது போன டிசம்பர் காலாண்டில். அதில் முடிஞ்சு இப்போ டிசம்பர் 2000 காலாண்டும் 2024 முடிஞ்ச காலாண்டினுடைய முடிவுகளும் வந்துருச்சு. கிட்டத்தட்ட 3 லட்சம் கோடி, 1/7, 15% வந்து ஓராண்டுக்குள்ள இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதை கூட்ட கூட்டத்தான் இவங்களுடைய அந்த குவாலிட்டி ஆஃப் the அசட்ஸும் குவாலிட்டி of the அவங்களுடைய நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜினும் சுருங்கிட்டு வரதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா நம்ம வந்துட்டு எப்பவுமே டெபாசிட்லேருந்து வாங்கக்கூடிய அந்த பணம் தான் நல்ல ஒரு குறைவான ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் கிடைக்கும். அதை வெளியே கொடுக்கும்போது நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் பார்க்கலாம். அது பார்க்க முடியாமல் கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. இப்போ டெபாசிட்டை கூட்டிட்டு வராங்க. இப்போ வந்துட்டு ஆண்டு ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா 21 லட்சம் கோடிலேருந்து 24 லட்சம், 3 லட்சம் கோடி, 15 விழுக்காடு வந்து அதோட டெபாசிட் கூடுச்சுன்னு பார்த்தோம் இல்லையா. அதே நேரத்தில் அட்வான்சஸ் இவங்க பெரிதாக கூட்டுறதுக்கு முயற்சி செய்யலை. ஏன்னா 24 லட்சம் கோடிலேருந்து 26 லட்சம் கோடியாக மட்டுமே 1/12 கிட்டத்தட்ட ஒரு 7.5லேருந்து 8 விழுக்காடு மட்டுமே கூட்டியிருக்காங்க. அதில் முக்கியமான காரணம் என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டெபாசிட்ஸை கூட்டிக்கிட்டே போயிட்டு ஓரளவுக்கு அந்த ஆவரேஜ் அந்த அட்வான்சஸ் அதை கொடுக்கக்கூடிய கடன்களை தாண்டி டெபாசிட் போன பிறகு இவங்க இன்னும் அதை வந்து வேகமாக கொடுக்கறதுக்கு முயற்சி செய்யலாமே தவிர, அதற்கு முன்னாடி அந்த பேங்கினுடைய குவாலிட்டி, கார்பரேட் கவர்னன்ஸை வந்துட்டு பக்காவாக வச்சுக்கிறதுக்கு, வாரா கடன்களை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கெல்லாம் இந்த மாதிரி குறைவாக எடுத்திருக்காங்க. இதுவும் ஒரு முக்கியமான விஷயம், இவங்களுடைய அந்த ஷேர் வந்துட்டு கூடாமல் இருக்கிறதுக்கான காரணம். இது வந்து காசா டெபாசிட். நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த மாதிரி HDFC வந்துட்டு டெபாசிட் வாங்க முடியாது காசா டெபாசிட்ஸ் பெருசான்னு. ஸோ மொத்த டெபாசிட்ல பார்த்தீங்கன்னா 84 விழுக்காடு ரீட்டைல்லேருந்து வந்திருக்கு, தனி நபர்கள்ட்டேருந்து வந்திருக்கு. அது மிகவும் நல்ல விஷயம். 16 விழுக்காடு மட்டும் தான் கமர்ஷியலாக வந்திருக்கு. ஏன்னா தனி நபர்கள் வந்துட்டு பணத்தை வெளியெடுக்கிறதுங்கிறது மிக மிக குறைவான அளவுலையும் குறைவான எண்ணிக்கையிலையும் இருக்கும். அது மிகவும் நல்ல விஷயம். Current account saving rate ratio பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காசா ரேஷியோ வந்துட்டு கிட்டத்தட்ட 34 விழுக்காடு. இது வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கிறது பேங்க்ஸுக்கு நல்லது. இரண்டும் இணைத்ததுனால அது குறைஞ்சிருக்கு. ஒரு 40-45 விழுக்காடு வரைக்கும் கொண்டு போனாங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து ஒரு நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட்டுக்கான குவாலிட்டியாக இருக்கும். இப்போ அடுத்து அவங்களுடைய லோன் புக்கு, மொத்தமாக இருக்கக்கூடிய கடன்களில் 12 லட்சம், கிட்டத்தட்ட ஒரு 54 விழுக்காடு வந்து டிசம்பர் 2023 பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரீட்டைலில் இருந்தது. இப்போ 58 விழுக்காடு இருக்குது, 13 லட்சம் இருக்கிறது. அதில் மார்ட்கேஜஸ் என்று சொல்லக்கூடிய அந்த வீட்டை வந்து வச்சு கடனாக எடுக்கப்பட்ட அடமானம் வைத்து கடன் வாங்கினது பார்த்தீங்கன்னா 8 லட்சம் கோடி, நான் மார்கேஜ் வந்து 5 லட்சம் கோடி. ஸோ பேசிக்கலி ஏதோ ஒரு அசட் வந்து வச்சு அதன் மூலமாக வர்றது அப்படிங்கிறது, அதை வந்து அடிப்படையாக வச்சு கடன் கொடுத்துருக்கிறதுங்கிறது குட் குவாலிட்டி. சிஆர்பி அப்படிங்கிறது கமர்ஷியல் அண்ட் ரூரல் பேங்கிங், அதாவது இந்த சிறு குறு நிறுவனங்களுக்காக இருக்கட்டும், அதே நேரத்தில் கிராமப்புற கடன்கள். சொல்லப்போனால் HDFCனுடைய கான்சன்ட்ரேஷன் வந்து பெரும்பாலும் நகரங்கள்லேயே இருந்தது. இப்போ ரொம்ப கிராமங்களை நோக்கி இவங்க நிறைய நகர்ந்துட்டு வர்றாங்க. நிறைய கிளைகள் அங்கே திறந்து அங்கே மூலமாக வருமானம் ஈட்டக்கூடிய இந்த முனைப்பில் வந்து இவங்க இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அது வந்து மொத்தமாக வந்து ஒரு 8 லட்சம் கோடி வந்து அதில் இருக்கிறது. அதாவது மொத்தமாக ரீட்டைல் மார்ட்கேஜோட அளவுக்கு மட்டும்தான் இது இருக்கிறது. கார்பரேட் அண்ட் அதர் ஹோல்சேல், அதாவது பெரிய அளவில் வாராமல் போகக்கூடிய கடன்கள், அதாவது போச்சு அப்படின்னு சொன்னால் மொத்தமாக போகக்கூடிய அந்த வகையான கடன்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 4 லட்சம் கோடி தான் கொடுத்துருக்காங்க. அது நல்ல விஷயம். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மிக்ஸ் வந்து 52 42 இருக்கு. அதே நேரத்தில் இந்த ரீட்டைலில் என்ன வந்துட்டு அந்த மிக்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ட்கேஜ் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி 61 விழுக்காடு. அதுக்கு அடுத்தபடியாக பர்சனல் லோன்ஸ் வந்துட்டு அதுதான் கொஞ்சம் அதிகமாக வருமானம் ஈட்டக்கூடிய வட்டி வாங்கக்கூடிய லோன்ஸ், அது ஒரு 15 விழுக்காடு இருக்கிறது. Auto loans, two wheeler loans அது பார்த்தீங்கன்னா ஒரு 11%. பேமெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த கிரெடிட் கார்ட்ஸுக்காக கொடுக்கப்பட்ட அந்த லோன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 8%. மற்றது வந்து ஒரு 5 விழுக்காடு.
அடுத்து இவங்களுடைய நான் பர்ஃபார்மிங் அசட்ஸ் அட்வான்சஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராஸும் நெட் என்பியும் வந்துட்டு ஓரளவுக்கு சஸ்டைனபிள் ரேஞ்சிலேயே இருக்குது. அதாவது 1.3 விழுக்காடு வந்து இவங்களுடைய இதாக இருந்தது, இப்போ கொஞ்சம் கூடியிருக்கு, 0.1 விழுக்காடு கூடியிருக்கு. ஆனால் அதே நேரத்தில் அவங்க ப்ரொவிஷன்ஸ் வந்து அவங்ககிட்ட நல்ல அளவில் இருக்குது. நல்லா அதை வந்து ஒதுக்கி வச்சுட்டு அந்த அதாவது இருக்கிற என்பிஏ வந்துட்டு ஹேண்டில் பண்ணக்கூடிய, அதாவது இப்போ கிராஸ் என்பிஏங்கிறதுலேருந்து ஓரளவுக்கு ப்ரொவிஷன் கொடுத்த பிறகும் நெட் என்பிஏ 0.5க்குள்ளே மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு உண்டான கேப்பபிலிட்டியும் அந்த லிக்விடிட்டியும் உங்ககிட்ட இருக்குது. இதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இவங்களுடைய இன்ட்ரென்சிக் வேல்யூ கால்குலேஷனுக்குள்ளே போனோம்னா பொதுவாக வழக்கமான நிறுவனங்கள் போல் நம்ம வந்து இன்ட்ரென்சிக் வேல்யூ கால்குலேஷன் HDFC பேங்குக்கும் எந்த பேங்குக்கும் இன்சூரன்ஸ் கம்பெனிக்கும் பண்ணக்கூடாது. நம்ம ஒரு சராசரியான ஒரு விஷயத்தை எடுப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய இந்த இபிஎஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கடந்த சில ஆண்டுகளாக 80, 82, 2023 இருக்கட்டும் 2004 இருக்கட்டும் 80லேருந்து 84க்குள்ளே இருக்குது. கடந்த 12 மாதங்களில் 91 அப்படின்னு இருந்தாலும் நம்ம என்ன பண்ணோம்னா கடைசி ஒரு 3 குவார்டர்ஸ் எடுத்துப்போம். கடைசி 3 குவார்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 21, 23, 23 இப்படி போயிட்டு இருக்கு. ஸோ 23ங்கிறது ஓரளவுக்கு சஸ்டைனபிளான ஒரு இபிஎஸ்ஸாக தான் தெரியுது. 23 × 4 போட்டோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 92 ரூபாய். 92 ரூபாய்க்கு இவங்களுடைய ஒஸ்ட் கேஸ் பிஇ வந்து நம்ம எப்பவுமே 7% எடுத்துப்போம் அந்த வரக்கூடிய ரிட்டர்ன். அதனால பிஇ வந்து 14 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 92 × 14 பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 1300 ரூபாய் இது வரைக்கும் இது ஒர்த் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இப்போ அதுலேருந்து கொஞ்சம் கூடுதலாக விலை வித்துட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகளாகவே பெருசாக ஏறல. ஆனால் நமக்கு வந்து 1300 ரூபாய்க்குலாம் கிடைச்சிருக்கு. ஜூன் 2022 இருக்கட்டும், இப்போ சமீபத்தில் கூட கிடைச்சிருக்கு 1437 ரூபாய்க்கு 2024. ஸோ 14 பி ரேஷியோ வச்சால் கூட இப்போ விற்கிறது வந்து கொஞ்சம் கூடுதலான விலையாக இருக்கிறது. இப்போ வந்து இது இப்போ ஏறி திரும்ப வந்து இறங்கியிருக்கு. இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து ஒருவேளை ஒரு நல்ல விலைக்கு ஒரு 1400 அந்த ரேஞ்சு கிடைச்சால் ஒரு பெரிய கம்பெனி, வளர்ச்சி வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு நிலையான வளர்ச்சி வாய்ப்பு கம்பெனி அப்படிங்கிறனால 1400 1300க்கு வரும்போது வாங்கினோம் அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான ரிட்டர்ன்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது எங்களுடைய ஆராய்ச்சி மட்டும்தான். நாங்கள் வந்து செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. அதனால் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தயவு செஞ்சு முழுமையாக ஆராய்ச்சி செஞ்சுட்டு வாங்க. எங்களுடைய காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ண நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.